வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். பீட்ரூட் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? வாரம் ஒரு முறை பீட்ரூட் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்றும் பெண்கள் அடிக்கடி பீட்ரூட் சாப்பிட வேண்டும் என்றும் சொல்கிறார்களே, இது உண்மையா? பீட்ரூட்டில் என்னென்ன நன்மைகள் உள்ளன? எல்லோரும் சாப்பிடலாமா? கார்த்திகா தேவி, திருச்சி. பீட்ரூட்டில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. ஆண்களை விட பெண்கள் பீட்ரூட் அதிகம் சாப்பிடுவதை பார்த்திருப்போம். அவர்களிடம் கேட்டால் பீட்ரூட் சாப்பிடுவதால் முகம் பொலிவு பெறும் என்று சொல்வார்கள். அதில் உண்மையும் உள்ளது. பீட்ரூட்டில் உள்ள பிட்டலைன் என்ற கிருமி முகத்தில் தோன்றும் கரும்புள்ளிகள், கருவளையங்கள், பருக்கள் ஆகியவற்றை போக்கும் தன்மை கொண்டது. எனவே பீட்ரூட் சாப்பிட்டால் முகம் பளபளப்பாக இருக்கும். அழகுக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்கும் பீட்ரூட் முக்கியமானது. கொழுப்பற்ற உணவுகளில் பீட்ரூட் முக்கியமானது. இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இரத்தத்தில் சிவப்பணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த சோகை குணமாகும். வாரத்தில் 2 முறை பீட்ரூட் சாப்பிடுவதால் இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு குறைகிறது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள பிட்டலைன்கள் மற்றும் பீட்டா கரோடின் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கும் தன்மை கொண்டவை என நிரூபிக்கப்பட்டு உள்ளது. குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டிருக்கும் குழந்தைகள், இளம் பெண்கள் உணவில் பீட்ரூட் சேர்த்துக் கொள்வது மிக நல்லது. இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கும் பீட்ரூட்டை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்ற தகவலையும் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. பீட்ரூட்டில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருப்பதால் சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக பாதிப்புகள் இருப்பவர்கள் பீட்ரூட் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். செரிமான கோளாறு கொண்டவர்கள் அதிக அளவில் பீட்ரூட் சாப்பிடுவதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். வாந்தி, பேதி, மயக்கம் கூட உருவாகலாம். கவனம். நன்றி.